நெல்லை மாவட்டம் பரப்பாடியில் செய்தியாளர்களை சந்தித்த சபாநாயகர் appavu தனது மகனுக்கு நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட சீட் கேட்கவில்லை என விளக்கமளித்துள்ளார். மேலும் thirunelveli நாடாளுமன்ற தொகுதியில் மிகப்பெரிய ஜாம்பவான்கள் இருக்கும்போது கடந்த சில மாதங்களுக்கு முன் மாணவரணி செயலாளர் ஆகிய தனது மகனுக்கு போட்டியிட வாய்ப்பு அளித்தால் அது எப்படி சரியாகும் எனவும் கேள்வி எழுப்பியுள்ளார்.
நான் இவ்வளோ காலம் அரசியலில் இருக்கேன், நான் இவ்வளோ விவரம் இல்லாதவனா தலைவர்கிட்ட போய் என் பையனுக்கு எம்பி சீட் தாங்கன்னு கேட்கறதுக்கு நான் கேட்கலையே. எல்லாரும் போல அவனும் மனு தாக்கல் பண்ணியிருக்கான், அவ்வளோதான். அவருக்கு சீனியாரிட்டி என்ன, ஒரு 6 மாதத்துக்கு முன்னால் மாணவர் அமைப்பில் அமைப்பாளராக இருக்கிறான். இந்த மாவட்டத்தில் எவ்வளோ பெரிய ஜாமான்லாம் இருக்காங்க, எவ்வளோ காலம் சர்வீஸ் பண்ணாங்க இருக்காங்க. அதனால தான் சொன்னேன், திமுக அப்படின்னு சொன்னால் தலைவர் கொடுக்கறது சிட்டிங் எம்பி கொடுப்பாங்க. அப்படி இல்லைன்னாலுமே கட்சியில் நிறைய சீனியர்கள் இருக்காங்க. appavu மோனுக்கு கொடுக்கறதுக்கு என்ன நியாயம் இருக்குன்னு சொல்லுங்க நீங்கள். நான் கேட்க, அவன் 44ல் ஒரு ஆள் மனு கேட்பு மனு கொடுத்துருக்கான் தலைவர்.